ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆஷாட சுக்ல வர சதுர்த்தி. முத்கல புராணத்தில் இந்த ஆஷாட சுக்ல வரதா சதுர்த்தி விரத மகிமை சாக்ஷாத் ராமபிதாவான தசரத சக்கரவர்த்தி கேட்க அவருடைய ஆச்சாரியரான வசிஷ்ட மகரிஷி அவருக்கு சொல்வது போல அமைந்துள்ளது. இதில் எல்லா சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மகிமைகளும் சொல்லப்படுகிறது. தசரத சக்கரவர்த்தி கேட்கிறார், ஹே பிரம்மன், நீங்க எனக்கு ஆஷாட சுக்ல வர சதுர்த்தி மகிமையை சொல்லுங்கன்னு கேட்க அதற்கு வசிஷ்டர் சொல்றார், மைத்தில தேசத்துல கண்டகின்னு ஒரு நகரம் இருக்கு. அதை பத்ரசேனன்ற ராஜா ஆனன் வந்தார். அவர் அஸ்திர சாஸ்திரங்கள்ல தலை சிறந்தவர். எதிரிகளை எல்லாம் வீழ்த்தினார். பூமண்டலம் முழுவதும் ஜெயித்து அனைத்தையும் கைப்பற்றினார். அவர் தர்மத்தின்படி நீதி நியாயம் ஒழுக்கம் தவறார் ராஜ்யத்தை ஆண்டார். நிறைய யாகங்களை எல்லாம் செய்தார். அடக்கமாக வினயமாக மரியாதையுடனும் பிராமணர்களுக்கு தெய்வத்திற்கு மட்டும் விருந்தினர்களுக்கெல்லாம் வேண்டும் உபச்சாரங்களை எல்லாம் தவறாது செய்து வந்தார். மற்றவர்களெல்லாம் இவருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தனராம். அவரிடம் அபாரமான சேனையும் இருந்ததாம். இப்படி அவர் சௌபாகியத்தோட வாழ்ந்து வந்த நேரத்துல அவருடைய ராஜ்யத்துல எதிர்பாராத ஒரு சங்கடம் நேர்ந்தது. அது என்ன? அவரோட ராஜ்யத்துல பன்றிகள், வெட்டுக்கிளிகள் மற்றும் பெருச்சாளிகள், எலி தொல்லை இதெல்லாம் ரொம்ப அதிகமானது. இந்த வெட்டுக்கிளிகள் எலிகள்லாம் பயிர்கள் தானியங்கள்லாம் நாசம் செய்தனவாம். எல்லாற்றையும் அதுகளே சாப்பிட்டுதான். அது மட்டுமல்ல, வீட்டுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு அவர்களுடைய வஸ்திரங்கள், ஆடைகள், இன்னும் பிற பொருட்களை எல்லாம் எதெல்லாம் கடிக்க முடியுமோ அதெல்லாம் கடித்து சாப்பிட்டு சின்ன பின்னம் பண்றதாமா இந்த எலிகள்லாம். இந்த பத்ரசேனனும் பெரிய ராஜா சக்கரவர்த்தி. அதையெல்லாம் அழிக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கிறான். கூண்டு வைத்து படிக்கிறான், நெருப்பு வைத்து எரித்து, இப்படி பல விதமாக பல முயற்சிகள் செய்து எதுவுமே பலன் அளிக்கல. எல்லாம் மறுபடி மறுபடி புத்தீசல் மாதிரி வந்துட்டே இருக்கு. எங்க போனாலும் வெட்டுக்கிளிகள் பிற உயிரினங்கள்லாம் எங்க பார்த்தாலும் சுத்தி திரியறது. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. செய்வதறியாம ரொம்ப வருத்தத்தோட காட்டுக்கு போயிடுறான். அவனும் பரம சிவ பக்தன். இப்படி இருக்க அவனுக்கு தெய்வாதீனமாக ஒரு குரு தரிசனம், ஆச்சாரியருடைய தரிசனம் கிடைச்சது. குரு பார்க்க கோடி நன்மை. ராஜாவும் அந்த குருவை வணங்கி அவருக்கு உரிய மரியாதைகள்லாம் செய்தான். தன்னுடைய கஷ்டங்கள்லாம் அவற்றை பகிர்ந்துக்கிறான் ராஜா பத்ரசேனன். ஹே சுவாமி, என்னுடைய ராஜ்யத்துல பல வெட்டுக்கிளிகள், மூஷிகங்கள், பெருச்சாளிகளோட தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எவ்வளவோ உபாயங்கள்லாம் செய்து பார்த்தாச்சு, எதுவுமே பலிக்கல, பலன் அளிக்கல, எங்களால எதுவுமே பண்ண முடியல. அந்த துன்பம் தாங்க முடியாம நான் ராஜ்யத்தை விட்டுட்டு காட்டுக்கு வந்திருக்கேன். என் சுவாமியான சங்கரனை தபஸ் செஞ்சுட்டு இருக்கேன். அவர் தான் உங்களை என்கிட்ட தெய்வாதீனமா அனுப்பியிருக்கார். இதுக்கு நீங்க தான் ஏதானும் உபாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கிறா.
இதெல்லாம் வசிஷ்டர் சொல்லிட்டு இருக்கார். அவர் அந்த குருவானவர் சொல்றார், நான் வந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமாப்பா? சாட்சாத் நீ வணங்கக்கூடிய அந்த சிவபெருமானே தான் என்னை இங்க அனுப்பி வச்சிருக்கார் உனக்கு போதனை பண்ண சொல்லி. உனக்கு ஒரு பரம ரகசியம் சொல்றேன் கேளு. அது உன்னுடைய துக்கங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது, துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடியது. ஹே பத்ரசேனா, உன்னுடைய ராஜ்யத்துல ஒரு முக்கியமான விரதம் சதுர்த்தி விரதம், அது நஷ்டம் ஆயிடுத்துப்பா. அதனாலதான் இவ்ளோ விக்னங்கள்லாம் உனக்கு வந்து சேர்ந்தது. பிரஜைகளுக்கெல்லாம் இவ்ளோ பயம் கஷ்டம் எல்லாம் வந்திருக்கு. நீ எந்த விதமான சாமர்த்தியங்கள்லாம் பண்ணினாலும் இதுல இருந்து மீள முடியாது. எல்லாவற்றிற்கும் முதலானவன் பிரதம பூஜித்தன் சதுர்த்தி நாயகனான விநாயகன். அவருக்கு பிரியமானது சதுர்த்தி திதி. அதில் வரக்கூடிய அந்த சதுர்த்தி விரதத்தை நீங்க யாருமே அனுஷ்டானம் பண்ணலப்பா. அது சதுர்வித புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது, வேண்டுவனையெல்லாம் தரக்கூடியது, விக்னங்களையெல்லாம் போக்கக்கூடியது இந்த சதுர்த்தி விரதம். அது பண்ணாம எந்த காரியம் செய்தாலும் அது நிரர்த்தம், வீணாகும், பிரயோஜனம் இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவுக்கு சுக்ல சதுர்த்தி கிருஷ்ண சதுர்த்தி மகிமை விரத நியமங்கள்லாம் சொல்றார். அப்புறம் அந்த ராஜா பத்ரசேனன் கேட்கிறார், கணபதியை பூஜிக்கணும்னு சொல்றேள், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணம் ஸ்வரூபம்லாம் என்னன்னு சொல்லி நீங்க சொன்னா நான் அதை அறிந்து தேவர்களுக்கெல்லாம் இறைவனான அந்த கணபதியை நான் விசேஷமாக பூஜிக்க முடியும்னு சொல்றார். அப்பா, எனக்கே ஒரு சுய அனுபவம் உண்டு, என் வாழ்க்கையில நடந்தது, அதை நான் உனக்கு சொல்றேன் கேளுன்னு சொல்லி அந்த குரு பகதால்பியர் சொல்றார். அப்பா, நான் முன்னாடி தவத்துல ஈடுபட்டிருந்தேன், யோக யுக்தனாக இருந்தேன், எனக்கு ஞானத்தை பெறணும்ன்ற விருப்பம் அவ இருந்தது. அதற்கு பல படிகள் கிரமங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப அற்புதமாக சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் செய்து எங்கும் சர்வமும் வியாபித்திருக்கார் இல்லையா அந்த பகவான், அவருடைய விஸ்வரூப தரிசனம் எனக்கு கிடைத்ததுப்பா. அந்த பிரம்மத்தை சம்பூர்ணமாக நான் அடையணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஞான மார்க்கம் யோக மார்க்கம்ல பிரவேசம் பண்ணேன். ஒரு ஜடனை போல, ஒரு உன்மத்தனை போல, பித்து பிடித்தவனை போல இருந்துட்டு இருந்தேன். இந்திரியங்கள்லாம் கட்டுப்படுத்தினேன். பூர்ணமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஆத்மானந்தத்தை கொடுக்கக்கூடிய யோக சௌக்கியம் வேணும் அப்படின்றதே எனக்கு லட்சியமாக இருந்தது. இப்படி பண்ணிட்டு இருக்கிற போது நான் சகஜமான நிலையில தான் இருந்தேன். அப்போ எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தம் ஏற்பட்டது. அதுக்கு மேல என்னால போக முடியல. ஒரு மோகம்ன்றது என்னை தடுத்து ஒன்றுமில்லாத நிலையான ஒரு சூன்யம்ன்ற நிலைக்கு வந்தது. பிரம்மம் எப்படி சூன்யமாக இருக்க முடியும்? பூர்ணத்துவம்னே சாஸ்திரங்கள்லாம் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே நான் சம்புவான சிவபெருமான சரணாகதி அடைஞ்சேன். அவரையே அடைக்கலம் புகுந்து அவரையே துதி பாடிந்தேன். அதில் அவரும் மகிழ்ந்து, ஏன்பா நீ சத் அசத் சமம் சகஜம்ன்ற நிலையிலேயே இருக்க, அதற்கும் மேற்பட்ட ஒரு நிலை இருக்கு, அது சுவானந்தம்னு பேரப்பா. அந்த சுவானந்த சித்தி ஏற்பட்டாதான் நீ பூர்ணத்துவத்தை அனுபவிக்க முடியும், ஆத்மானந்தத்தை அடைய முடியும். அதற்குரிய நாயகன் கணபதி. அந்த சுவானந்த சித்தி எப்படி வருது அப்படின்னா, அது கணபதியை பூஜித்தால் மட்டுமே கிடைக்கும். அவரே பிரம்ம நாயகன். எது நமக்கு கிடைத்தா அதுக்கு பிறகு பரமசாந்தி கிடைக்கிறதோ அது பிறகு வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆசை கிடையாது, அதுதான் உன்னத நிலை அப்படின்னு நினைப்பவர், அப்படிப்பட்ட நிலையை தருபவர் கணபதி மட்டுமே. கனா எல்லாவற்றையும் கூட்டு, மனசாலையும் நினைக்க முடியும், வாக்குனாலையும் துதிக்க முடியும். ந அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது மனசுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவர். இந்த கவுக்கும் நாவுக்கும் சுவாமியாக நாயகனாக இருக்கிறதுனால அவர் கணாதீசன், கணபதி, கணேசன், கணநாயக்கன் அப்படின்லாம் அழைக்கப்படுறார். அதனாலதான் அந்த சுவானந்தம்ன்ற நிலை சித்திக்கணும்னா கணபதியை ஆராதனை பண்ணணும் அப்படின்னு இந்த கதையை அந்த குருவானவர் பத்ரசேன ராஜாவுக்கு சொல்றார். மேல சொல்றார், அப்பா எனக்கு சம்புவானவர் கணபதி ஏகாட்சர மந்திரத்தையும் உபதேசம் பண்ணார். நானும் அவரை விழுந்து வணங்கி வனத்துக்கு போய் கணராஜனையே நினைத்து துதித்து ஏகாட்சர மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் பண்ணேன். அந்த சுவாமியோட கிருப்பையினால எனக்கு மனத்துல ஒரு வித சாந்தி கிடைத்ததுப்பா. இருந்தாலும் நான் ஓயல, தொடர்ந்து அவரோட நாமத்தை ஜபிச்சுட்டே இருந்தேன். சுவாமி எனக்கு அவருடைய தும்பிக்கையோடு அவருடைய தரிசனத்தை கொடுத்தார். என்ன வேணும் கேளுன்னு சொல்லி கேட்டார். உங்கள் மேல எனக்கு அச்சஞ்சலமான பக்தியை தான் கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டேன். அவரும் பக்தனுக்கு பக்தி பிரசாதத்தையே கொடுத்து அங்கிருந்து மறைந்தார். அன்னையிலிருந்து நான் காணாபத்தியன், சைவர், வைணவர்லாம் இருக்கா இல்லையா, அது போல காணாபத்தியனாக இருக்கேன்னு சொன்னார். இப்படி சொல்லி அந்த பத்ரசேன ராஜாவை பிரஜைகளோடு சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணவும் சொன்னார். அத்துடன் அவருக்கு கிடைத்ததோ ஏகாட்சர மந்திரம். அவர் கணபதி பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணார். ராஜாவும் மகிழ்ச்சியோடு அந்த குருவை நமஸ்கரித்து தன்னுடைய ராஜ்யமான கண்டகி நகரத்துக்கு திரும்பினார். அப்போ வந்தது இந்த ஆஷாட சுக்ல வரத சதுர்த்தி. யதா ராஜா ததா பிரஜான்னு அவ்வளோ பேரும் கணாதீசனை நினைத்து பக்தியோட உபவாசம் இருந்து அருகம்புல் வன்னி பத்திரத்தினால அவருடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லி எல்லா விக்னங்களும் நீங்கணும் சொல்லி பூஜித்தார்கள். அந்த விரதம் புகழுடன் கூடியிருந்தது. அதற்கு பின் எல்லோரும் சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சங்கஷ்டகர சதுர்த்தி எல்லாம் அனுஷ்டித்தார்கள். பின் அங்கிருந்த எலி தொல்லை, வெட்டுக்கிளி, பன்றி எல்லா தொந்தரவும் நீங்கியது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு இன்ன பிற கஷ்டங்கள்லாம் நீங்கி தனதானியத்துடன் புஷ்டியாக சந்தோஷத்துடன் வாழ்ந்தார்கள். கணபதி பஜனத்தினால எங்கும் ஆனந்தமயம் பரமானந்தமாக இருந்ததாம். ராஜா தன்னுடைய புத்திரனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்து பின் தன் மனைவியோட காட்டுக்கு வானப்பிரஸ்தம் செய்து அங்க கணபதியையே பூஜித்து வைகுந்தம் கைலாசம் சொல்றா இல்லையா, அது போல சுவானந்த பவனம், கணபதிக்குரிய சுவானந்த பவனத்தைக்கு அடைந்தார்கள். பிரம்மபூத்தனானான், கணபதி சாயுஜ்யமும் கிடைத்தது. இது அனைத்துமே இந்த விரதத்தின் பிரசாதம். தெரிந்தோ தெரியாமலோ யார் இதை அனுஷ்டித்தாலும் பலன் நிச்சயம், இதில் சந்தேகமே இல்லை. சதுர்வித புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. ஒருவரது மனோ விருப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியது. சங்கடங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அது மட்டுமல்ல, இதமாஷாட காயாश्च சதுர்த்தியாச்சரிதம் பட்டேத் ஸ்ருணுயாத் வரதாயாश्चेத் ச லபேதீப்சிதம் பலம். அதானும் இதை அனுஷ்டித்தவர்கள் எல்லாம இந்த ஆஷாட சுக்ல சதுர்த்தி கதையை யார் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்களது மன விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுறது. கேட்டாலே இப்படிப்பட்ட பலன்னா விரதம் அனுஷ்டித்தால் அதன் பலனை கேட்கவா வேணும், அதன் பலன் சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நன்னாள்ல நாம் பத்ம புராணத்துல வியாசர் அருளிய ஸ்ரீ கணேசாஷ்டகம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ கணேசாஷ்டகம். கணபதி பரிவாரம் சாருகேயூரஹாரம் கிரிதரவரசாரம் யோகினி சக்ரசாரம் பவபயபரிஹார துக்கதாரித்ர்யதூரம் கணபதிமபிவந்தே வக்ரதுண்டாவதாரம் அகிலமலவிநாசம் பாணினா ஹஸ்தபாசம் கனககிரிநிகாசம் சூரியகோட்டிப்ரகாசம் பஜ பவகிரிநாசமாலதீ தீரவாசம் கணபதிமபிவந்தே மானசே ராஜஹம்சம் விவிதமணிமயூகைः சோபமானம் விதூரைः கனகரச்சிதசித்ரं கண்டதேசே விசித்ரம் தததி விமலஹாரம் சர்வதா யத்னசாரம் கணபதி அபிவந்தே வக்ரதுண்டாவதாரம் துரிதகஜமமந்தம் வாருணீं சைவ வேதம் விதிதமகிலநாதம் நிருத்யமானந்தகந்தம் தததி சசிசுவக்த்ரம் சாங்குஷம் யோ விசேஷம் கணபதிமபிவந்தே சர்வதானந்தகந்தம். த்ரிநயனயுதபாலே சோபமானே விஷாலே முகுடமணிசுடாலே மௌக்திகானாஞ்ச ஜாலே தவளகுசுமமாலே யஸ்ய शीर्ष्णः சதாலே கணபதிமபிவந்தே சர்வதா சக்ரபாணிம். வபுஷி மகதி ரூபம் பீட்டமாதௌ சுதீபம் ததுபரி ரசகோணம் யஸ்ய சோர்த்வம் த்ரிகோணம் கஜமிததலபத்மம் சம்ஸ்திதம் சாருசத்மம் கணபதிமபிவந்தே கல்பவ்ருக்ஷஸ்ய விருந்தே. வரதவிஷதசஸ்தம் தக்ஷிணம் யஸ்ய ஹஸ்தம் சதயமபயதம் தம் சிந்தயே சித்தசம்ஸ்தம். शबलकुटिलशुण्डं चैकतुण्डं द्वितुण्डं गणपतिमभिवन्दे सर्वदा वक्रतुण्डम्. कल्पद्रुमादस्थितकामधेनुं चिन्तामणिं दक्षिणपाणिशूलं शुण्डं बिभ्राणमद्यद्भुतचित्तरूपं यः पूजयेत् तस्य समस्तसिद्धिः। व्यासाष्टकमिदं पुण्यं गणेशस्तवनं नृणां पठतां दुःखनाशाय विद्यां संश्रियमश्नुते। इति श्रीपद्मपुराणे उत्तरखण्डे व्यासविरचितं श्रीगणेशाष्टकं सम्पूर्णम्। श्रीगुरुभ्यो नमः।